Welcome to Senthur Vasumathi kitchen.
இன்னையோட ஸ்பெஷல் என்னென்னா தஞ்சாவூர் திருவாரூர் ஸ்பெஷல் இதில் பண்ணக்கூடிய மோர் கூழ். இது பச்சரிசி மாவு, சிவப்பு பச்சரிசி மாவுங்கிறதுனால அப்படி இருக்குது. வீட்டிலையே தயார் பண்ணுறது. சிவப்பு பச்சரிசி மாவு 1.5 டம்ளர் இந்த மாதிரி இதுக்கு 1.5 டம்ளர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதே அளவுக்கு நம்ம மோர் வந்து 3 பங்கு நம்மக்கிட்ட இருக்கிற மோர் இது வந்து 3 பங்கு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை எவ்வளோ அளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி 3 பங்கு ஊற்றணும். மோர் 3 பங்கு இல்லைன்னா 2 டம்ளர் 2 பங்கு மோர், 1 பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு அடுத்தது மோர் மிளகாவும் காஞ்ச மிளகாவும் 3 எடுத்துருக்கிறேன். மோர் மிளகா வாசனைக்கு, இது ரொம்ப ஒன்றும் காரம் இருக்காது. 3 மிளகா வத்தல், பட்டை மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் தாளிக்கும் போது போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் உப்பு, அவ்வளோதான் நம்மளுக்கு தேவையானது. இப்போ இதில் மோர்கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல மோரில் நம்ம இது எல்லாத்தையும் கரைச்சிக்கணும். தாளிக்கிறத யூஸ்வலாக தாளிச்சிக்கலாம். இந்த மோர் அளவில் இந்த மாவை போட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கட்டியும் விழாது. மோர், உப்பு, அப்புறமா 3 பங்குங்கிறப்போ இது வந்து ஆக்சுவலாக மோர் வந்து அந்த இந்த இதுக்கு 3 இது இருந்தது. அது தவிர நான் மிச்சம் 1.5 டம்ளர் தண்ணி கலந்துருக்கேன். உப்பு போட்டுட்டேன், இதுலேயே உப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம நல்லா கரைச்சிக்கிறோம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். அப்போ தான் ஊற்றும் போதும் நம்மளுக்கு அந்த இதுலேயும் கட்டி வராது. நம்ம இதுலேயே உப்பு பார்த்துக்கலாம். வேணா உப்பு அந்த மாதிரி உப்பு இருக்கா இல்லையான்னு வேணா திருப்பி போட்டுக்கலாம். ஓகே, நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. அடுத்து கடுகு போடுறேன். அடுத்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. நிறைய போடணுன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது கருவேப்பிலை போட்டிருக்கேன். அடுத்தது காஞ்ச மிளகா 3 எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் போடுறோம். அடுத்தது மோர் மிளகா, மோர் மிளகாவும் போட்டாச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம், இது ஆப்ஷனல் தான். வெள்ளையாக மோர்கூழ் வேணுன்னா நீங்கள் வெள்ளையாக வெறும்னா இது பண்ணிக்கலாம். அடுத்து பெருங்காயம் தாளித்து இதாகிடுச்சு. நம்ம இப்போ மோர் கூழ் கரைச்சதை ஊற்ற போகிறோம்.
அடியில் வேணால் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் இந்த மாவுலேயே கம்பு மாவு போட்டு கூட கொஞ்சம் அரை டம்ளர் கம்பு மாவு போட்டு கூட ட்ரை பண்ணலாம். கம்பு மாவு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம், கால் டம்ளர் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். கம்பு மாவுக்கு பதிலாக ராகி மாவு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கிண்டணும். நான் பொதுவாக இதை எப்போ செய்வேன்னா, நம்ம வெண்ணெய் ஆடையெல்லாம் சேர்த்து வச்சுருப்போம்ல, அந்த அதுலேருந்து வெண்ணெயை எடுத்துட்டு, பாலில் ஆடை எடுத்து சேர்த்து வச்ச வெண்ணெயை எடுத்துட்டு அந்த மோர் நிறைய இருக்கும் தானே, அதில் தான் பொதுவாக செய்கிறது. மோரும் சீக்கிரம் அங்கே எடுபட்ட மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கள் எல்லாரோடதும் ரொம்ப, எங்கள் அம்மா அப்பாவுக்கு கூட இது ரொம்ப ஃபேவரட். இது எங்கள் மாமிட்டேருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு டிஷ்ஷு. அவங்க எல்லாருக்கும் அடிக்கடி செய்கிறது தான். அவங்க ஏரியாவில எல்லாம் திருவாரூர், தஞ்சாவூர் சைட்லலாம் அவங்களோட இதில் அடிக்கடி செய்கிறது. எங்கள் ஏரியா பக்கம் அது பழக்கம் இல்லை, இருந்தாலும் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இது. அப்பா ரசித்து சாப்பிடுவாங்க இதை. நல்லா அப்படியே துண்டாக கரெக்டாக நம்ம பதமாக கிண்டணுன்னா அல்வா மாதிரி இருக்கும். அதாவது உப்பு போட்டால் உப்பு புளிப்பு இதெல்லாம் காரத்தோடு சேர்ந்து ஒரு அல்வா டேஸ்ட் மாதிரி இருக்கும். இனிப்பு தான், அல்வானாலே இனிப்பு தான். ஆனால் துண்டு உள்றது வந்து அப்படியே பீஸ் பீஸாக கரெக்டாக பக்குவத்தில் இறக்கிட்டோன்னா அப்படியே அல்வா மாதிரி துண்டாக விழும். கொஞ்சம் கொஞ்சமாக இறுகிட்டு வருது கிண்டுறது. ரொம்ப ஒன்றும் போட்டு கண்டினியூவாக கிண்டணும்லாம் அவசியம் இல்லை, கொஞ்சம் விட்டு கூட கிண்டலாம் நம்ம. இது வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு என்னென்னா, கையை ஈரப்படுத்திட்டு இதை இப்படி தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாது. இதுதான் பதம். அப்படி இருந்தது வெந்துச்சுன்னு அர்த்தம். தொட்டு பார்க்குறோம், கொஞ்சம் வேணால் இருக்கலாம், ஒட்டலாம் ஒன்றும் பெருசாக. அதை வந்து மாவை கொட்டுற அந்த கூழை கொட்டுறதுக்காக ஒரு தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம ஊற்றிட்டு பீஸ் போட போகிறோம். கை ஈரப்படுத்தி திருப்பி செக் பண்ணுறேன், ஒட்டவே இல்லை. இதுதான் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கொண்டுட்டு போய் சட்டியில் ஊற்றிட வேண்டியதுதான். இதை நம்ம ஃபுல்லாக இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம பீசஸ் போடலாம், சரியாக இருக்கும்.